வணக்கம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கிறீர்கள்? நீங்கள் நலமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். நான் டாக்டர் கஞ்சன் சிங் இந்த வீடியோவில் உங்களை வரவேற்கிறேன். இன்று சிறுநீரக செயலிழப்பு, கிட்னி ஃபெயிலியர் நோயாளி தேங்காய் நீர் குடிக்கலாமா அல்லது வேண்டாமா என்பதை பற்றி பேசப் போகிறேன். பதில்: சிறுநீரக செயலிழப்பு நோயாளிக்கு தேங்காய் நீர் குடிக்க தடை செய்யப்பட்டுள்ளது. இதற்கு பின்னால் இரண்டு காரணங்கள். நோயாளிகள் நினைப்பது தேங்காய் நீர் குடிப்பது அவர்களின் உடல் நலத்திற்கு நல்லது. சரிதான், நீங்க தேங்காய் நீர் குடித்து வருகிறீர்கள் என்றால் அது உங்களுக்கு நல்லது. அது சரிதான். நீங்கள் சிறுநீரக நோயாளி அல்லாதவரை உங்கள் சிறுநீரகம் நன்றாக செயல்பட்டு வந்தால் நீங்கள் தேங்காய் நீரை எளிதாக குடிக்கலாம். ஏனெனில் தேங்காய் நீரில் பல வகையான கனிமங்கள் உள்ளன. அவை ஒரு ஆரோக்கியமான நபருக்கு மிகவும் அவசியமானவை. உதாரணத்திற்கு பொட்டாசியம். தேங்காய் நீரில் அதிக அளவு பொட்டாசியம் உள்ளது. அது உங்கள் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்த உதவுகிறது. உங்கள் சிறுநீரகம் ஆரோக்கியமாக இருந்தால் நீங்கள் தேங்காய் நீரை எளிதாக குடிக்கலாம். உதாரணமாக யாருடைய இரத்த அழுத்தம் மிகவும் குறைந்து விட்டது அல்லது யாருக்கு அதிக வயிற்றுப்போக்கு உள்ளது அல்லது யாருக்கு காய்ச்சல் பிரச்சனை உள்ளது என்றால் அவர்கள் தேங்காய் நீரை குடிப்பது அவர்களுக்கு நன்மை தரும். பாராலிசிஸ் நோயாளிகள் போன்றவர்களுக்கு எலக்ட்ரோலைட்களை பூர்த்தி செய்வது அவசியம். அதாவது பொட்டாசியம் அளவை சமநிலைப்படுத்துவது அவசியம். அதனால் அவர்கள் தேங்காய் நீரை குடிப்பது அவர்களுக்கு பாதுகாப்பானது. ஆனால் நீங்கள் சிறுநீரக நோயாளி என்றால் தேங்காய் நீர், நாரியல் பானி குடிப்பது உங்களுக்கு பாதுகாப்பானது அல்ல. இதுக்கு பின்னால் இரண்டு காரணங்கள் உள்ளன. பாருங்கள், தேங்காய் நீரில் பொட்டாசியம் உள்ளது. மேலும் இந்த பொட்டாசியம் சற்று மட்டுமல்ல, இதில் அதிக அளவு பொட்டாசியம் உள்ளது. அதாவது நாரியல் பானியில பொட்டாசியம் அளவு அதிகமாக இருக்கிறது. நீங்கள் ஏற்கனவே அதிகரிக்கும் கிரியேட்டினின் மற்றும் அதிகரிக்கும் யூரியாவால் பாதிக்கப்பட்டுள்ளீர்கள். நீ ஏன் கவலைப்படுகிறாய்? ஏனெனில் உங்கள் சிறுநீரக செயல்பாடு முன்பு போல் சிறப்பாக இல்லை. சிறுநீரகம் உங்கள் இரத்தத்தை வடிகட்ட முடியவில்லை. அதனால் அது உங்கள் கழிவுகளை வெளியேற்ற முடியவில்லை மற்றும் உங்கள் பொட்டாசியம் அளவையும் சமநிலைப்படுத்த முடியவில்லை. இந்த நிலைமையில் நீங்கள் தேங்காய் நீர் குடித்து வந்தால் அதனால் உங்கள் பொட்டாசியம் அளவு மெதுவாக அதிகரிக்க தொடங்கும். உங்கள் பொட்டாசியம் அளவு 7 சென்றால் இதய அடுக்கு வாய்ப்பு அதிகரிக்கிறது. இதுவே ஒரே நிலை. இதில் கிரியேட்டினின் 2 இருந்தாலும் சிறுநீர் ஓட்டம் நன்றாக இருந்தாலும் யூரியா 42, 53 அல்லது 50 அருகிலும் இருந்தாலும் கூட டயாலிசிஸ் செய்ய வேண்டிய நிலை ஏற்படலாம். உங்கள் பொட்டாசியம் அளவு அதிகரித்தால் உங்களுக்கு இதய அடுக்கு ஏற்படும். அதாவது உங்களுக்கு கார்டியாக் அரெஸ்ட் ஏற்படும் வாய்ப்பு அதிகரிக்கிறது. இரண்டாவது காரணம் தண்ணீர் கட்டுப்பாடு. நீங்கள் சிறுநீரக செயலிழப்பு நோயாளி தண்ணீர் அளவை சமநிலைப்படுத்தி எடுத்துக்கொள்ள வேண்டும். அதிகமாகவும் குறைவாகவும் தண்ணீர் குடிக்க முடியாது. தேங்காய் நீர் குடித்தால் பிரச்சனை அதிகரிக்கும்.
ஏன்? ஒரு பக்கம் பொட்டாசியம், மற்றொரு பக்கம் தண்ணீர். அதனால் சிறுநீரக செயலிழப்பு நோயாளிக்கு தண்ணீர் கட்டுப்பாடு அவசியம். உங்கள் வயிற்றில தண்ணீர் திரண்டு விட்டது, உங்க கால்களில் வீக்கம் வருகிறது. இதனால ஏன் இது நடக்கிறது? ஏனென்றால் உங்கள் சிறுநீரகம் அதிகமான தண்ணீரையும் வடிகட்டி வெளியேற்ற முடியாமல் இருக்கிறது. அதனால்தான் நீங்கள் தேங்காய் நீர் அருந்தக்கூடாது ஆன் என்பதற்கும் இது ஒரு காரணம். நீங்கள் நாரியல் நீர் குடித்தால் அதனால் உங்கள் பொட்டாசியம் அதிகரிக்கும். ஏற்கனவே உங்கள் கிரியேட்டினின் அதிகரித்து கொண்டிருக்கிறது, உங்கள் யூரியா அதிகரித்து கொண்டிருக்கிறது என்றால் கிரியேட்டினின் திடீரென அதிகரிக்க தொடங்கும். நீங்கள் பல முறை பார்த்திருப்பீர்கள். கடந்த மாதம் கிரியேட்டினின் 3 இருந்தது, பொட்டாசியம் 3.5 இருந்தது. அடுத்த மாதம் மீண்டும் ரிப்போர்ட் எடுத்தால் அதில் பொட்டாசியம் அளவு அதிகரித்து 5க்கு அருகிலும் 6க்கு அருகிலும் இருந்திருக்கலாம். அதே சமயம் கிரியேட்டினின் அளவும் அதிகரித்திருக்கும். அதனால்தான் ஒரு சிறுநீரக செயலிழப்பு நோயாளி தேங்காய் நீர் அருந்தக்கூடாது என்று கூறப்படுகிறது. அதாவது நாரியல் பானி குடிக்க முடியாது. நீங்கள் நாரியல் பானி குடித்தால் அதனால் உங்கள் சிக்கல்கள் மேலும் அதிகரிக்கலாம். பொட்டாசியம் இருப்பதால் உங்களுக்கு இதய அடுக்கு, ஹார்ட் அட்டாக் கூட ஏற்படலாம். எனவே ஒரு சிறுநீரக செயலிழப்பு நோயாளி நாரியல் பானி குடிக்கலாமா இல்லையா என்பதை நீங்கள் புரிந்து கொண்டிருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இன்றைய வீடியோவில் இவ்வளவுதான். அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். அதுவரை நன்றி.